Hi friends, welcome to our channel. நாம் இன்றைக்கி சங்கரா மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மீன் குழம்பு செய்கிறதுக்கு 2 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், 10 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சமாக வெந்தயம் போட்டு தாளித்தோம்னா மீன் குழம்பு நல்லாயிருக்கும். தாளிப்புக்காக நான் வடகம் எடுத்து வச்சுருக்கேன். கடுகுக்கு பதிலாக வடகம் போட்டு செஞ்சோம்னா மீன் குழம்பு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ண சங்கரா மீன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது கடாயில் எண்ணெய் விட்டு நம்ம வடகத்தை போட்டு தாளிச்சிடலாம். கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போது இது கூட 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர வரலும் நல்லா வதக்குங்க. இப்போது கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் பூண்டு நான் தட்டி போட்டிருக்கேன். தட்டி போட்டிங்கன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. இப்போ பூண்டு வெங்காயம் எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நம்ம வதக்குனோம்னா தக்காளி வந்து நல்லா வதங்கிடும். கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் தக்காளி வதங்கிறதுக்காக சேர்த்துருக்கேன். உப்பு போடும்போது நம்ம உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கணும் குழம்புக்காக. பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்தோம்னா நம்மளோட கவிச்சி ஸ்மெல் வராது. அதுக்காக மீன் குழம்புல கவிச்சி ஸ்மெல் வரும் இல்லையா, அதுக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. அதோட பச்சை வாசனை போகிற வரலும் நல்லா வதக்குங்க. மிளகாய்த்தூளோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நான் ஏற்கனவே ஒரு கைப்பிடி அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன், ஊற வச்சு. இதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு கம்மியாக இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கோங்க.
இதில் நான் ஏற்கனவே தக்காளிக்காக வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துருக்கேன் இல்லையா, அதுக்காக நான் இப்போ கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன் குழம்புக்காக. இப்போது எல்லாம் கரெக்டாக இருக்குது. இதை மூடி வச்சு கொதிக்க விடலாம். ஒரு 15 to 20 minutes வந்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டிங்கன்னா குழம்பு வந்து கட்டி ஆகிடும். அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கொதிச்சு வந்திருக்குன்னு. இதோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்லா கிரேவியாக வரும். இந்த ஸ்டேஜில் நாம் வந்து ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருந்த மீனை ஆட் பண்ணிடலாம். மீன் வந்து போட்டுட்டு நல்லா கலரி விடாதீங்க. மீன் போட்டுட்டு சும்மா ஒரு லைட்டாக கலரி விட்டுட்டு மூடி வைக்கணும். ஸோ ஏன்னா அடிக்கடி கிளறினோம்னா மீன் வந்து உடஞ்சி போயிடும். இப்போது கொஞ்சமாக திருப்பி விட்டுட்டு நம்ம மூடி விட்டுடலாம். மூடி விட்டுட்டு ஒரு 3 செகண்ட் இல்லை 4 செகண்ட் அந்த மாதிரி கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. மீன் நல்லா வெந்துடும். கொஞ்ச நேரத்துலேயே மீன் வெந்துடும். இப்போ பாருங்கள் நல்லா வெந்துடுச்சு. பார்த்திங்களா மீன் எப்படி நல்லா வெந்திருக்குன்ட்டு. அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சுட சுட சாதத்தில் நம்ம ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends, have a nice day.